விண்வெளி ஆராய்ச்சியினுடைய வரலாற்றிலே ராக்கெட்டுகள் மிகவும் முக்கியமானவை. விண்வெளி திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும் ராக்கெட்டுகள் பிரம்மாண்டமானவை. அவற்றில் மிகச் சிறியவை என்று வர்ணிக்கத்தக்க ராக்கெட்டுகள் கூட குறைந்தபட்சம் நூறு அடி உயரம் கொண்டவை. உதாரணமாக, சந்திரனுக்கு America விண்வெளி வீரர்களை அனுப்புவதற்கு பயன்படுத்தப்பட்ட சாடர்ன் ஃபைவ் ராக்கெட் சுமார் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து அடி உயரம் கொண்டது. அப்போலோ விண்கலத்தை சுமந்து கொண்டு சாடர்ன் ஃபைவ் ராக்கெட் கிளம்பிய வினாடியிலே அவற்றின் மொத்த எடை மூவாயிரம் டன். சாடர்ன் ஃபைவ் ராக்கெட் வினாடிக்கு பதிமூவாயிரம் கிலோகிராம் எரிபொருளை குடிக்கக்கூடிய அளவுக்கு ராட்சச பசி கொண்டது. ஆக ராக்கெட் என்பது ஏதோ நவீனகால கண்டுபிடிப்பு என்று நினைத்து விடாதீர்கள். கிபி ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டிலேயே சீனர்கள் மங்கோலியர்களுக்கு எதிரான போரிலே ராக்கெட்டுகளை ஆயுதமாக பயன்படுத்தியதாக வரலாற்று ஏடுகள் கூறுகின்றன. இந்தியாவிலே கிபி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டில் பிரிட்டிஷ் துருப்புகள் ஸ்ரீரங்கப்பட்டினத்தை முற்றுகையிட்ட போது மைசூரை ஆண்ட திப்பு சுல்தானின் படைகள் பிரிட்டிஷாருக்கு எதிராக ராக்கெட்டுகளை பயன்படுத்தி பிரிட்டிஷ் படைகளிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியதாகவும் வரலாறு கூறுகிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மத்திய காலம் வரை ஐரோப்பிய நாடுகளின் படைகளிலே ராக்கெட்டுகள் ஆயுதமாக விளங்கியது. ஆனால் அந்த காலத்து ராக்கெட்டுகள் மிகச் சிறியதாக இருந்தது. தொழில்நுணுக்க திறனும் குறைவாக இருந்தது. குறிப்பிட்ட இடத்தை நோக்கிச் சென்று குறிதவறாமல் தாக்க அவற்றிலே நுணுக்கமான வழியறிவு சாதனமும் கிடையாது. அவற்றின் திறன் மிகவும் குறைவு. போரிலே ராக்கெட் என்ற ஆயுதம் கைவிடப்பட்டு சுமார் நூறு ஆண்டுகள் ஆகிய நிலையில்தான் இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டன் மீது ஹிட்லரின் பயங்கர we do rocket குண்டுகள் வந்து விழுந்தன. We do rocket குண்டுகளால் இரண்டாம் உலகப் போரின் போது ஏற்பட்ட உயிர் சேதம் அதிகம் இல்லை என்றாலும் கூட அவை மக்களிடையே பயங்கர பீதியை உண்டாக்கியது. விமான குண்டுவீச்சு என்பது பழக்கப்பட்ட விஷயம்தான். எதிரி விமானங்கள் வருவதை ரேடார் மூலம் அறிய முடிகின்றது. குறிப்பாக அப்போதே பிரிட்டனின் ரேடார்கள் உருவாக்கப்பட்டு அவை பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்தன. ஆனால் இரண்டாவது உலகப் போரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பரில்தான் we do rocket குண்டுகளை Germany முதன் முதலாவதாக பயன்படுத்தியது. Germany யில் இருந்த ராக்கெட் தளங்களிலிருந்து ஏவிவிடப்பட்ட இந்த ராக்கெட் குண்டுகள் சுமார் முன்னூற்று இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை சென்று தாக்கக்கூடிய திறன் பெற்றிருந்தது. பூமியிலிருந்து கிளம்பி எண்பது கிலோமீட்டர் உயரே சென்ற இந்த ராக்கெட் குண்டுகள் மணிக்கு சுமார் ஐயாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் கீழே பாய்ந்து தாக்கக்கூடியது. இந்த ராக்கெட் குண்டின் முகப்பிலே எழுநூற்றி ஐம்பது கிலோகிராம் எடை கொண்ட குண்டும் வைக்கப்பட்டிருந்தது. இவை திப்பு சுல்தான் காலத்து ராக்கெட்டிலிருந்து முற்றிலும் வேறுபட்டவை. திப்பு சுல்தான் காலத்து ராக்கெட்டுகளிலே கரிப்பொடி என்று சொல்லப்படும் வெடிமருந்து பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தது. We do rocket குண்டுகளோ திரவ எரிபொருளை பயன்படுத்தும் ராக்கெட் என்ஜின்களை கொண்டவை. இவை என்ஜினியரிங் நுணுக்கம் கொண்டவை. சில அடி நீளம் இருந்த பழங்கால ராக்கெட்டுகளோடு ஒப்பிடுகையில் we do ராக்கெட்டுகளின் நீளம் நாற்பத்தி ஆறு அடி. இந்த we do ராக்கெட்டுகள் தான் நவீன ராக்கெட் யுகத்தை தொடங்கி வைத்தது என்றே சொல்லலாம். We do ராக்கெட்டுகளை ஜெர்மனியர்கள் உருவாக்குவதற்கு முன்பு உலகில் யாருமே ராக்கெட்டை பற்றி சிந்திக்கவில்லை என்று கூறிவிட முடியாது. அதே Germany யிலும் சரி, Russia விலும் சரி, America விலும் சரி, இராணுவ கண்ணோட்டத்தில் இல்லாமல் விஞ்ஞான ரீதியிலான ஆராய்ச்சி கண்ணோட்டத்திலே ராக்கெட்டை பற்றி ஆராய்ந்த மேதாவிகளும் இருந்தார்கள். இந்த மேதைகளில் முதன்மையானவர் Russia வை சார்ந்த Konstantin Tsiolkovsky. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் மாஸ்கோவிற்கு அருகே பிறந்த இவர் ஒன்பதாவது வயதில் காது கேட்கும் திறனை இழந்தார். இதன் விளைவாக அவர் புத்தகங்களை படிப்பதிலே முழு கவனத்தையும் செலுத்தினார். இளம் வயதிலேயே அவருக்கு விண்வெளி பயண சித்தாந்தத்தின் மீது அக்கறை ஏற்பட்டது. மாஸ்கோவில் படித்த காலத்தில் கையில் இருந்த பணத்திலே பெரும் பகுதியை புத்தகங்களை வாங்குவதிலும் தனது பரிசோதனைகளுக்கான வேதிப்பொருட்களை வாங்குவதிலும் செலவிட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதில் அவர் பள்ளி ஆசிரியராகவும் மாறினார். அதற்கு பின்பு ராக்கெட் இயக்கவியல் மீது தன் சிந்தனையை செலுத்தினார். வீட்டிலேயே ஒரு சிறிய ஆராய்ச்சி கூடத்தையும் நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் அவர் ராக்கெட் இயக்கவியல் பற்றி தமது முதல் கட்டுரையை வெளியிட்டார். தொடர்ந்து இதே துறையில் பல நூல்களையும் வெளியிட்டார். ராக்கெட் இயக்கம் பற்றி உலகில் முதன் முதலாவதாக விஞ்ஞான ரீதியிலே ஆராய்ந்து கூறியவர் இவர்தான். ராக்கெட்டை செலுத்த திரவ எரிபொருளை பயன்படுத்தலாம் என்று முதலில் கூறியவரும் இவர்தான். திரவ ஆக்சிஜனையும் திரவ ஹைட்ரஜனையும் பயன்படுத்தலாம் என்றும் அவர் சொன்னார். அதற்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு பின்பு அவர் கூறிய அதே எரிபொருட்கள் நவீன ராக்கெட்டுகளிலும் பயன்படுத்தப்பட்டன. திரவ ஆக்சிஜன், திரவ ஹைட்ரஜன் மட்டுமல்லாமல் ஆல்கஹால், மீத்தேன், கெரசின் ஆகியவற்றையும் பயன்படுத்தலாம் என்றும் அவர் கூறினார். சில நவீன ராக்கெட்டுகளிலே அதற்கு பின்பு கெரசின் பயன்படுத்தப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எரிபொருள்கள் ராக்கெட்டில் எந்த விதம் இடம்பெற வேண்டும், ராக்கெட் என்ஜினுக்கு இவற்றை கொண்டு செல்ல எப்படிப்பட்ட பம்புகள் இருக்க வேண்டும், ராக்கெட் என்ஜினை குளிர்விக்கும் முறையின் தேவை முதலான பல விவரங்களை அவர் எடுத்துரைத்தார். ஒன்றுக்கு அடியில் ஒன்றாக ராக்கெட்டுகளை பொறித்து பல அடுக்கு ராக்கெட்டுகளை உருவாக்கும் சித்தாந்தத்தையும் அவர் முதன் முதலில் கூறினார். ஒன்றின் கீழ் ஒன்றை பொருத்தும் முறைக்கு பதில் பக்கவாட்டிலும் இணைக்கலாம் என்றும் அவர் கூறினார். நவீன ராக்கெட்டுகளில் இந்த ஏற்பாடு பின்பற்றப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ராக்கெட் இயக்கம் காற்றே இல்லாத வெற்றிடத்திலும் செயல்படுத்தக்கூடியது என்றும் அவர் கூறினார். ராக்கெட்டின் வேகத்தை எப்படி அதிகரிக்க இயலும் என்பதற்கான சூத்திரங்களையும் அவர் வகுத்து கொடுத்தார். சில நூறு அடி கூட உயரம் செல்லும் திறன் கொண்ட ராக்கெட்டுகள் உருவாக்கப்படாத அந்த நாளிலே அவர் ராக்கெட்டுகள் மூலம் மனிதன் சந்திர மண்டலத்துக்கு சென்று தனது கையால் கல்லை பொறுக்க முடியும் என்று துணிந்து கூறினார். பூமியை சுற்றுகின்ற, சந்திரனை சுற்றுகின்ற, சூரியனை சுற்றுகின்ற விண்கலங்களை உருவாக்க இயலும் என்று கூறினார். பூமியை சுற்றி வரும்படி செய்ய ஒரு ராக்கெட் எவ்வளவு வேகத்தில் சென்றாக வேண்டும் என்றும் அவர் கணக்கிட்டு கூறினார். என்றாலும் கூட அவருடைய ஆராய்ச்சி பணிகளுக்கு ரஷ்ய புரட்சி வரை அரசாங்க ஆதரவு எதுவும் கிடைக்கவில்லை. ரஷ்ய புரட்சிக்கு பின்பு அவர் சோசியலிஸ்ட் அகாடமியின் உறுப்பினராக்கப்பட்டு ரஷ்ய அரசு அவருக்கு பென்ஷனும் அளித்தது என்பது குறிப்பிடத்தக்கது.